ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் கொட்டா கொளுத்தி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, ஆயில் கசகசா கொச கொசா அலப்பறை. காட்டுப்பூச்சி எங்கே இருக்கான்னு தெரியல, கண்டுபிடிச்சிட்டா இங்கே தான் இருக்கான். வாங்க போகலாம். தம்பி காட்டுப்பூச்சியே, உன்னை நான் பார்க்காத இடம் இல்லை. அந்த ஆண்டவன் தான் உன்னை காப்பாற்றணும் என்கிட்ட இருந்து. பார்க்கலாம். நம்ம நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். வந்ததும் கசகசா கொச கசா இல்லை, நடக்கிற வயலை வச்சுட்டு நம்ம வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும். வந்த வேலை முடிஞ்சு, பிளான் சக்ஸஸ். வெயிட் பண்ணுறது மட்டும்தான்.
Two thousand years later.
Guys, கரெக்டாக வைப்பானான்னு தெரில, வெயிட் பண்ணலாம். வெயிடா வச்சிட்டாங்க காய்ஸ். ஒரே கச கசா பிசு பிசுன்னு இருக்கும் காய்ஸ். அது
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
சிரிச்சு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, திரும்பி பார்த்து ஒரு அட்டையை எடுத்து சொயிட்டி போட்ட கயிற்றுலேயே ஒன்று வச்சான். குரு குருன்னு தலை சொயிண்டிச்சு. அப்புறம் என்ன, காட்டுப்பூச்சி நான் டீ வாங்கி கொடுக்க போயிட்டான். அவன் தான். நாளைக்கு மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.